பருப்பு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட அடை செஞ்சு தரேன், சாப்பிடுங்க. அரிசி மாவு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் துருவல், உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பெருங்காயம், இது எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்குங்க. நான் ஏற்கனவே வந்து இந்த அளவில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறணுங்க. ஏன்னா கடலைப்பருப்பு நல்லா ஊறணும். இதை நம்ம வந்து கொர கொரன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பெரிய ரவை பதத்துக்கு அரைச்சிக்குங்க. இதுலேயே பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே அரைச்சிட்டு நான் கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு தேவையானது வந்து நம்ம உப்பு நான் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல பார்த்துக்குங்க. இப்போது இதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் சீரகம், நல்லா நுணுக்கின மிளகு போட்டு இடித்து போட்ட மிளகு போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போடுங்க. பெருங்காயம், இது எல்லாமே சிம்மில் இருக்கட்டும். ரொம்ப ஹையில் வச்சிங்களா பெருங்காயம்லாம் வந்து கருப்பாயிடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போடுங்க. மாவில் வெங்காயத்தை போட்டு நம்ம சுடுற நேரத்தில் நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. நான் தேங்காய் பருப்பி அரைச்சேன் பார்த்தீங்களா, அப்போ இந்த தேங்காய் வந்து வறுத்து நல்லா ஆற வச்சு டப்பாவில் கொட்டி வச்சுக்கின்னு பா முக்கால்வாசி காலி ஆயிடுச்சுங்க. நல்ல யூஸாக இருந்ததுங்க எங்களுக்கு இது. அதாவது எல்லா தேங்காவும் வீட்டில் தேங்காய் நிறைய இருந்ததுன்னா நம்ம நல்லா துருவிட்டு நல்லா கடாயில் போட்டு நல்லா வறுத்து நல் ஆற வச்சுட்டு டப்பா டப்பாவில் வந்து போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு பொரியல் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி தே அடை பண்ணுறதுக்கு, தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு, குருமா வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே செம்மையாக யூஸ் ஆச்சுங்க. நீங்களும் இது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடைக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து போட்டோம்னா நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. நம்ம தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன், கொஞ்சம் உப்பு போடுறேன். இதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு மாவில் வந்து கலந்துர வேண்டியதுதான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட விடுங்க. காரம் வந்து நம்ம அரைக்க சொல்ல வந்து பச்சை மிளகா போட்டோம். உங்களுக்கு காஞ்ச மிளகா போடணும் அப்படின்னா கூட நீங்கள் காஞ்ச மிளகா கூட போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா மாவு கலந்துட்டு அதே தவாவில் வந்து சின்னதாக தோசை மாதிரி ஊற்றுறங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும், சிம்மில் தான் வேகணும். அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் வேகும். நல்லா திருப்பி போட்டு திருப்பி மூடி வைங்க. அந்த அனல்லையே வந்து நல்லா வெந்துடும். இந்த மாதிரி ரெண்டு தடவை திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டு ப்ரௌனில் வந்து வந்ததுன்னா சூப்பரான அடை ரெடி ஆயிடுச்சுங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை நம்ம இப்படியே செய்யறது வந்து இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். இதுலேயே கூட வந்து இட்லி மாதிரி ஊற்றிட்டு கூட கொஞ்சம் ஆப்ப சோட்டா மாவு கலந்துக்குங்க. இட்லி மாதிரி ஊற்றிட்டு கூட உதிரி உதிரியாக பண்ணிவிட்டு உப்புமா மாதிரி கூட தாளிச்சுக்கலாம். நிறைய வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நம்ம எப்படி உப்புமா பண்ணுவோம் அதே மாதிரி தாங்க. நல்லா கிறிஸ்பாக மேலே உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சுட சுட வெங்காயம் போட்டு நம்ம சுட்டு சாப்பிட்றதுனால ஆன டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது இந்த வீடியோ சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.